Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோட சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். எல்லாருமே அந்த நாளுக்காக இன்றைக்கே வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணுறவங்க இருப்போம். ஸோ என்ன நாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஆடி அமாவாசை நாளை நாள் வரப்போகுது. ஆடி அமாவாசை அப்படின்னாவே இந்த பேருக்கே ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திதி தர்ப்பணம் மட்டும் இல்லாமல் படையல் போடுறது ரொம்ப முக்கியம். நாளைய அமாவாசை படையலில் நாம் சில முக்கியமான உணவுகள் வந்து சமைக்கணும். அது என்னென்ன சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசையில் ஆல்ரெடி சமைக்கிறதுக்கு ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா நான் சொல்லக்கூடிய உணவுகள் அமாவாசைக்கு ஏற்ற உணவுகள். இது ஆடி அமாவாசையில் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் என்ன உணவுகள் சமைக்கணுங்கிறத தெரிஞ்சு இதையும் வந்து ஆட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து ஆடி அமாவாசையில் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆடி அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. அதனால தான் இந்த அமாவாசையில் என்ன செய்யணுங்கிறத நிறைய வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு வருடத்துக்கே மூன்று அமாவாசைகள் தான் ரொம்ப சிறப்பானது. அதில் ஆடி அமாவாசையும் ஒன்று. இந்த அமாவாசையில் ஏன் நான் இதெல்லாம் சமைக்க சொல்கிறேன்னா, முன்னோர்கள் அவங்களுடைய லோகத்திலிருந்து நம்மளுடைய லோகத்துக்கு வருவாங்க. அப்படி வரும்போது அவர்களை வரவேற்கக்கூடிய விதமாக அவங்களுக்கு பிடித்ததை சமைத்தா அவங்க மகிழ்ச்சி ஆவாங்க. சமைக்கிறத நாம தான் சாப்பிட போகிறோம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நீங்கள் என்ன சமைக்கிறீங்கிறத அதை பார்ப்பாங்க. அது உடலுக்கு நல்லதுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அதனால தான் நாளை நாள் சமைக்கிறதுல இவ்வளோ விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ வந்து விஷயத்துக்கு வர என்னெல்லாம் சமைக்கணுங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் வியாழக்கிழமை அமாவாசை வந்திருக்கிறதுனால விரத சமையலில் பருப்பு, காரக்குழம்பு, கூட்டு, சேனை ஃப்ரை, வாழைக்காய் பொடி மாஸ் இதெல்லாம் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். இந்த உணவுகள் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சமைக்கணும், என்ன மாதிரியான எண்ணெய் ஊற்றி சமைக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பருப்பு வந்து எப்படி ரெடி பண்ணும், அதாவது பருப்பு குழம்பு எப்படி ரெடி பண்ணுங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. குக்கரில் ரெண்டு கப் பருப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தண்ணீர் சேர்த்து வேக வைங்க. வேக வைத்ததை எண்ணெய் ஊற்றி சீரகம், கடுகு, காய்ந்த மிளகாய், இரண்டு தக்காளி நறுக்கியது சேர்த்து வதக்கி இதில் கொட்டுங்க.
அவ்வளோதான், பருப்பு குழம்பு ரெடி. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக நாளை நாள் சமைக்க வேண்டியது என்னென்னா, இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்கக்கூடிய இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு பாத்திரம் எடுத்து எண்ணெய் சேர்த்து அதில் வெங்காய வடகம், வத்தல், அப்புறம் கட்டி பெருங்காயம் சேர்த்து நல்லா கிளறுங்க. தொடர்ந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இடித்த பூண்டெல்லாம் அதில் சேர்த்து அதையும் கிளறுங்க. வெங்காயம்லாம் கொஞ்சம் நேரத்தில் நிறம் மாறிடும். அதுக்கப்புறம் அதில் தக்காளி அரைச்சதை சேருங்க. அதில் சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கும் போது எண்ணெய் பிரிந்து வரும். அப்போ புளி தண்ணீரை சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வைங்க. கடைசியாக உப்பு சேர்த்து நல்லா கிளறுங்க. தொடர்ந்து ஐந்து நிமிடம் கழித்து நீங்கள் வெண்டைக்காயை வந்து வேறு ஒரு வடசட்டியில் வணக்கி அதில் போட்டு அணைச்சிருங்க. அவ்வளோதான் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. ஸோ வெண்டைக்காய் காரக்குழம்பு கண்டிப்பாக நாளை நாள் இருக்கணும், அதை மறந்துடாதீங்க. ஸோ வெண்டைக்காய் காரக்குழம்பை தொடர்ந்து அடுத்து நாளை நாள் இருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனை ஃப்ரை. ஆக்சுவலி இந்த சேனை ஃப்ரை உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் அமாவாசையில் சமைக்கிறது அதை விட நல்லது. முதல்ல சேனையை வாங்கி அதை நன்றாக கழுவி எடுத்துக்கோங்க. மண் நிறைய இருக்கும். நல்லா கழுவி எடுத்ததுக்கு பின்னாடி அதை தோலெல்லாம் செதுக்கி நன்றாக அந்த சேனையை நறுக்கிக்குங்க. நறுக்குனதில் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, உப்பு போட்டு நல்லா கலந்து வைத்துருங்க. அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, பூண்டு சேர்த்து இந்த எல்லா சேனையெல்லாம் இது பண்ணி வச்சுருக்கீங்கள, இந்த சேனையை சேர்த்து நல்லா வருங்க. அவ்வளவுதான், சிம்பிளான சுவையான சேனை வறுவல் ரெடி. நாளை நாள் சேனை வறுவல் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சேனை வறுவலை நான் சொன்னது மாதிரியே ரெடி பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் ரெடி பண்ண வேண்டிய இன்னொரு இது என்னென்னா தக்காளி கூட்டு. ஆக்சுவலி இந்த கூட்டு நாளை நாள் கண்டிப்பாக இடம் பெறணும். இது ஏன் இடம் பெறணுங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். இப்போ தக்காளி கூட்டு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் நான்கு விசில் வந்து விட்டு வேக வைங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சோம்பு சேருங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வதக்குங்க. அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்குங்க. தக்காளியை சேருங்க. தொடர்ந்து பத்து நிமிடம் நல்லா வதக்குங்க. தொடர்ந்து இதில் மஞ்சத்தூள் சேருங்க. நன்றாக வதங்கியதும் உப்பு, சாம்பார் பொடி சேருங்க. தொடர்ந்து இதை கிளறுங்க. தற்போது வேக வைத்த பருப்பை இதில் சேருங்க. ரெண்டு நிமிடம் நல்லா கொதிக்க விடுங்க.
கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா சுவையான தக்காளி குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த தக்காளி கூட்டு நாளை நாள் வாழை இலையில் இருக்க வேண்டும். அப்புறம் அடுத்ததாக நாளை நாள் வடை வந்து கண்டிப்பாக நாம் போடணும். வடை போட தெரியாதவங்க கூட எப்படி போடலாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். கடலை பருப்பை எடுத்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. அதில் ஒரு கைப்பிடி கடலை பருப்பை தனியாக எடுத்து வைங்க. மிக்சியில் ஊற வைத்த கடலை பருப்போடு சீரகம், வத்தல், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து கொரகரப்பாக அரைத்து கொள்ளுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றுங்க. தொடர்ந்து அதுக்கப்புறம் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கியது, புதினா, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து அதை நல்லா கிளறுங்க. தொடர்ந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடானதும் பருப்பு மசாலா வடையை போட்டு பொரித்து எடுங்க. கைப்பிடி கடலை பருப்பை தனியாக எடுத்து வைக்க சொன்னல, அதையும் கடைசியாக இதோடு போட்டு நல்லா பிணைஞ்சிட்டு போடுங்க. பருப்பு வடையும் நாளை நாள் செய்ய வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்துமே நாளை நாள் கண்டிப்பாக அமாவாசை விரத சமையலில் இருக்கணும். இந்த அமாவாசை விரத சமையலில் இன்னொன்று முக்கியமாக இருக்கிறது வாழைக்காய். இந்த ஒரு காய் சமைக்கிறது ஆயிரம் காய்க்கு சமம். அதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய அமாவாசை வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அமாவாசைனாவே கண்டிப்பாக வந்து வாழை இலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழைக்காய் இருக்க வேண்டும். நம்ம இப்போ நான் சொன்னதில் வந்து நீங்கள் எதுவுமே வந்து ஸ்கிப் பண்ணிட்டா கூட இந்த ஒரு வாழைக்காய் இருந்தாவே ஆயிரம் காய்க்கு சமம். அதனால் இந்த ஒரு வாழைக்காவை கண்டிப்பாக நாளை நாள் சமைக்க வேண்டும். சமைக்காமல் மட்டும் நாளை நாள் இருக்கக்கூடாது. வாழைக்காயை சமைக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி வேணாலும் வந்து சமைக்கலாம். வாழைக்காயை சமையல் பண்ணுறதுல உங்களுக்கு நிறைய டெக்னிக்கல் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழைக்காய் பொடி மாசு, வாழைக்காய் பொரியல், வாழைக்காயில் பஜ்ஜி, இந்த மாதிரி எது உங்களுக்கு விருப்பமோ அதை நாளை நாள் நீங்கள் வந்து செய்யுங்க. ஆனால் வாழைக்காய் வந்து நாளை நாள் இடம்பெறாமல் இருக்கக்கூடாது. நான் சொன்னதில் வந்து இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் யாருக்காவது நாளை நாள் தானம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காய்கறிகளில் வாழைக்காய் ஒன்று மட்டுமாவது வாங்கி தானம் செய்து பாருங்கள். அது ஒன்று தானம் செய்தாவே ஆயிரம் காய் தானம் செய்த பலன் கிடைக்கும். அதனால் வாழைக்காய் ஒன்று மட்டுமாவது வாங்கி தானம் செய்யுங்க. ரொம்ப சிம்பிளாக எளிமையாக நான் சொன்னதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நான் உங்களுக்கு நாளை நாள் என்னென்ன பண்ணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை வந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்குறவங்க இப்போ நான் சொன்ன தாள்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் நாளை அமாவாசையில் விரத சாப்பாட்டில் என்ன உணவு இருக்கணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை கண்டிப்பாக சமைத்து பயன்பெறட்டும்.
அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், நாளை நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது, அசைவம் சமைக்கக்கூடாது. அது செய்கிறது மகா பாவம். நிறைய பேர் நாம் சாப்பிட்லனா என்ன, சமைச்சு கொடுக்கறது தப்பில்லை அப்படின்ட்டு சமைச்சு கொடுக்குறோம். அதுவும் ஒரு பாவம்தான். அதனால் அந்த பாவத்தை நாளை நாள் செய்ய வேண்டாம். நாளை நாள் நீங்கள் ஒரு நாள் மட்டும் ரொம்ப இதாக இருங்க. ஏன்னா ஆடி அமாவாசை, மற்ற அமாவாசையாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு விட்டுறலாம். ஆடி அமாவாசையில் அந்த மாதிரி விட முடியாது. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. ஸோ சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்தா லைக் கூட பண்ணுங்கள். கமெண்ட்டும் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா கேளுங்க கமெண்டில், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.